ஜெயலலிதா மேடம் ஜெயலலிதா மேடம் சொல்லக்கூடிய விஜய் ஜெயலலிதா மேடம் இருந்தப்ப என்ன பண்ணாரு, எப்படி கை கட்டிட்டு நின்னாருங்கிறத வசதியா மறந்துட்டாரு. கொங்கு மக்களோட வாக்குகளை கவர்றதுக்காக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பத்தி பேசின விஜய் அதை கொண்டு வந்தது யாரு, அந்த திட்டத்தால மக்கள் இவ்வளவு தூரம் பலனடைகிறாங்கன்னா அதுக்கு மூல காரணம் யாருங்கிறத வசதியா மறந்துட்டாரு. இந்த மாதிரி விஜய் மாசு நினைச்சு தமாசு பண்ண ஒரு சில விஷயங்கள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேத்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு ஈரோட்ல நடந்திருக்குது. அதுல விஜய் வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அஞ்சு நிமிஷம் பேசுறாரு, பத்து நிமிஷம் பேசுறாருன்னு கிண்டல் பண்ணும்போது அவரே நான் பேசுறதே மூணு நிமிஷம் அப்படின்லாம் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து அதிகமா பேசிடணும் அப்படிங்கிற ஒரு தன்முனைப்போட முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அதுல முக்கால்வாசி நேரம் எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம திமுக ஒழிகன்னு கோஷம் போடுறதுக்கும் மரத்து மேல இருந்த தன்னோட தொண்டர்களை கீழே இறங்குப்பா தம்பின்னு சொல்றதுக்குமே சரியா போச்சு.
பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி. மக்களை நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு? ரிப்பீட், நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு?
மீதி இருந்த கொஞ்ச நெஞ்ச நேரத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா MGR ஜெயலலிதா பத்தி பேசியிருக்கிறாரு. MGR புகைப்படத்தையும் ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தையும் அவங்களோட ரெஃப்ளெக்ஸ் பேனர் கட் அவுட்ல தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சப்போ கொள்கை தலைவர்கள் ஐந்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார், காமராஜர், அம்பேத்கர் உட்பட்ட அந்த ஐந்து பேரோட படங்கள் மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தோம்னா அண்ணாவோட படத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. விஜயும் தொடர்ந்து அண்ணாவை கோட் பண்ணி எல்லா இடங்களையும் பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தோம்னா MGR ஓட புகைப்படத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. MGR மாதிரி நானும் ஜெயிப்பேன், அடுத்த MGR அரசியல் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. இதோட முடிஞ்சுதான் பார்த்தா செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் எப்பவுமே வந்து அம்மாவோட போட்டோ யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால ஜெயலலிதா அவர்களோட போட்டோவும் இந்த கட் அவுட்ல இடம் பெற ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனோட போட்டோவுமே முக்கியமான கட் அவுட்ஸ்ல போட ஆரம்பிச்சாங்க. ஸோ பெரியார், அண்ணா அப்படின்னு ஆரம்பிச்சு MGR, ஜெயலலிதா, செங்கோட்டையன் வரைக்கும் வந்திருக்குது. அடுத்த கட்டமா இபிஎஸ் போட்டோ வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். இப்படி ஒட்டுமொத்தமா அதிமுகவோட தலைவர்களையும் அவங்களோட கொள்கைகளையும் வச்சு மக்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு பதிலாக நீங்க அதிமுக கூட கூட்டணிக்கே போயிருந்திருக்கலாம். இப்ப அந்த கட்சியோட கூட்டங்களை பார்க்கும்போது வந்து அது தவெக மீட்டிங்கா இல்ல அதிமுக மீட்டிங்கா தெரியலன்ற அளவுக்கு முழுக்க முழுக்க அதிமுக தலைவர்களோட புகைப்படங்கள் தான் இருக்கு. அதிமுக தலைவர்கள் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. தவெக எதுக்கு இன்னொரு அதிமுகவை உருவாக்கணும்? நமக்கு தான் ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங்கான அதிமுக இருக்குல்ல, அதுவும் ஸ்ட்ராங்கா செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இபிஎஸோட லீடர்ஷிப்ல பார்த்தோம்னா தொடர்ந்து பிரச்சார பொதுக்கூட்டங்கள், மக்களோட பிரச்சனைகளை அணுகிறது, அதுக்கான தீர்வுகளை நோக்கி நகர்றது, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு சட்டமன்றத்துல கடுமையான அழுத்தம் கொடுத்து சட்டங்களை நிறைவேற்ற வைக்கிறது, இந்த மாதிரி அதிமுக செயல்பாடுகளே மக்களுக்கு வந்து திருப்தி அளிக்க வகையில தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், திமுக வீழ்த்தணும்னா அது அதிமுகவால மட்டும்தான் முடியும். அந்த அதிமுக இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட லீடர்ஷிப்ல வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் மூவ் ஆகி போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிமுக சாயல்ல எதுக்கு இன்னொரு கட்சி அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. இப்ப விஜய் மூச்சுக்கு மூச்சு ஜெயலலிதா மேடம் ஜெயலலிதா மேடம்னு சொல்றாரு. பட் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ ரெண்டு கையும் அக்கல்ல கட்டிக்கிட்டு அம்மா அம்மான்னு சொன்னதெல்லாம் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவரோட தலைவா படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற காரணத்தினால எந்த அளவுக்கு பல்ட்டி அடிச்சாரு, எந்த அளவுக்கு பணிஞ்சு போனாரு, அவரோட அந்த டைட்டில் கீழே அந்த டைம் டு லீடுங்கிற வார்த்தையெல்லாம் தூக்குனாரு அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு இப்போ வந்து வீராவேசமா ஜெயலலிதா மேடம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய் திமுக எதிர்க்கிறதா சொல்றாரு. திமுக எதிர்க்கணும் அப்படின்னா அதிமுகவோட பலம் தான் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத விஜயே உணர்ந்துட்டாரு. அதனாலதான் அண்ணா, MGR, ஜெயலலிதான்னு சொல்லிட்டு அதிமுகவோட முக்கிய தலைவர்கள் எல்லாரோட படத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காரு, எல்லார பத்தியும் பேசிட்டு இருக்கிறாரு. நம்மளும் அதிமுகவா இருந்தாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத விஜய் கடைசியா உணர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா எங்க அதிமுகங்கிறது ஒண்ணுதான், அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி தான். தவெக இன்னொரு அதிமுகவா ஆக முடியாது. விஜயால அதிமுக தலைவர்கள் போல செயல்படவும் முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அவரோட ரசிகர்களை கட்டுப்படுத்துறதுக்கே வந்து நேரம் பத்த மாட்டேங்குது. நேத்து நடந்த கூத்துக்களே பார்த்தோம். ஒரு பொண்ணு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கன்சீவ் ஆயிருக்காங்க, லேட் பிரெக்னன்சி, இப்பதான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனாலும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. காரு மேலெல்லாம் ஏறி ஓடி கையை பிடிக்க ட்ரை பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகும்? வெறுமனே ஒரு கை கொடுக்கணும், அவரை பார்க்கணுங்கிற ஆசையில வாழ்க்கையே தொலைக்கிறதுக்கு கூட தயாரா இருக்கிற மாதிரியான ஒரு கூட்டத்தை தான் அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதே போல இன்னொரு ஆச்சரியக்குரிய நண்பர், அந்த நண்பர் வந்து லேம்ப் போஸ்ட் மேல ஏறி நின்றுக்கிட்டு முத்தம் கொடுத்தா தான் இறங்குவேன், முத்தம் கொடுத்தா தான் இறங்குவேன் ஃபிளையிங் கிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். விஜயும் வந்து இறங்குப்பா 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 தம்பிலாம் சொல்லி பார்த்து நீ இறங்கினா தான் முத்தம் கொடுப்பேன் இவரு சொல்ல, நீ முத்தம் கொடுத்தா தான் இறங்குவேன் அவரு சொல்லன்னு சொல்லிட்டு ஒரே கூத்தா தான் இருந்துச்சு. இன்னொரு பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு ஓட்டு இருக்கானே தெரியல, அண்டர் எயிட்டீன் மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, எங்க வீட்டில் இருக்கிற ஒன்பது பேரையும் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போட சொல்லுவேன், ஓட்டு போடலைன்னா சாப்பாட்டுல விஷம் வச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஆச்சரியக்குறிகளோட கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை அதிக முறை ஆட்சி செஞ்சு அதிமுக இடத்தை நாங்க தான் பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்குது. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு விஜய்க்கு தெரியுமா தெரியலையானே நமக்கு தெரியல.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
அடுத்ததா விஜய் பேசின இன்னொரு விஷயம் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம். விஜய் எப்ப எந்த ஊருக்கு போனாலும் பத்தாம் கிளாஸ் பையன் பேச்சு போட்டிக்கு தயாராகிற மாதிரி இந்த ஊரோட சிறப்புகள் என்னென்ன தெரியுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் போட்டு பேசுற மாதிரி பேசுவாரு. அந்த மாதிரி ஈரோட்ல மஞ்சள், பவானி அதை பத்தி எல்லாம் பேசினாரு. அதுக்கப்புறம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பத்தி பேசினாரு. அங்க கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளோட வாக்குகளை கவரணும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வீராவேசமா பேசினாரு. ஆனா அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரே கொண்டு வந்தார். அவருக்கு விவசாயிகளோட பிரச்சனை தெரியும், ஏன்னா அவரே ஒரு விவசாயி. அப்படி விவசாயிகளோட பிரச்சனைகள் உணர்ந்து அதுக்கு சொல்யூஷனா என்ன பண்ணணும்னு யோசிச்சு அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதன் மூலமா இன்னைக்கு பல லட்சக்கணக்கான விவசாயிகள் பலன் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வசதியா மறந்துட்டு அல்லது மறைச்சிட்டு அதை ஏன் திமுக எக்ஸ்டெண்ட் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை மட்டும் போட்டு விவசாயிகளை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். இந்த மாதிரி மாசா பேசுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விஜய் நேத்து தமாசா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு.